ஏன்பா நான் தெரியாம தான் கேக்குறேன், வேலை புடுங்குறதுல பேச்சு தான் போச்சு, ருசி மட்டும் போகலையா? இந்த கட்டு கட்டுற காரிகரி வேணும்னு சொல்லி வாங்கி போடுறேன், அதுக்காக கையை பிடிச்சிட்டு கடிச்சு வச்சிடாத. எனக்கு தேவையா இது? ஊட்டி விடுற வயசா இது? ஊட்டிக்கு அனிமன் போற வயசு. நல்ல வேலை உட்கார்ந்து இருக்கிற, நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் ஏணி வச்சு ஏறித்தான் ஊட்டணும். என்ன ஏப்ப ஊட்டியா? பாத்து விடுப்பா, மேல இருக்கிற ஓடெல்லாம் எகிரிய போகுது. இது எனக்கு தேவையா இது? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. ஊரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, ஊரிதுன்னு சலிச்சதில்ல பல்லு வலிச்சதில்ல. ஊரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.
எச்சரிக்கா தடி மாடுங்களா, எங்க அந்த கிழவி? வாடி வெளியில. ஏய் கூப்பிடியா பாபாவ? கூப்பிடியா கூப்பிடியா?
சும்மா அவனை நோண்டாத, போய் மாட்டை நோண்டு, அது சொல்லும்.
ஏயா அன்னைக்கு அந்த கிழவி என்கிட்ட என்ன லொல்லு பண்ணிச்சு, இப்ப யாருக்கு பத்து பேர் வராங்க, இங்க என்ன நடக்க போகுது பார். உங்க சொந்தக்காரங்களா?
உங்களுக்கு இவ்வளவு சொந்தக்காரங்க கிடையாது.
ஏண்டி நீ இங்க வந்து ஒளிச்சிட்டு இருக்கியா? எங்க எம்எல்ஏ மேல நீங்க மூணு பேருமா சேர்ந்து பெட்டிஷன் போட்டிருக்கீங்கல்ல?
நான் தாண்டா போட்டப்ப என்ன செய்வ நீ?
என்ன செய்வேன் நான் கேக்குறேன். இவள வண்டியில ஏத்துடா.
உங்க சண்டையில இங்க வச்சுக்காதீங்க, வெளியே வச்சுக்கோங்க.
இவனையும் சேர்த்து ஏத்துறான்.
அண்ணா அண்ணா இருங்கண்ணே, எனக்கு அந்த பெட்டிஷனுக்கு சம்பந்தம் இல்லைண்ணே. நான் நேரா வர்றேன், எம்எல்ஏ பாக்குறேன், இந்த பொண்ணு அவர்கிட்ட போட்டு கொடுத்துட்டு ஒரு கிளாஸ் காப்பி வாங்கி சாப்பிட்டு சௌரியமா நடந்து வந்துட போறேன். அண்ணா அந்த எம்எல்ஏ இல்லைங்கண்ணே, அவர் வளர்க்கிற நாய் நல்லா இருக்குதுங்களான்னு. அந்த நாய் நான் தானே வாங்கி கொடுத்தேன். நாய் வாங்கின போலாம்.
இழுத்துட்டு வாங்கடா.
நீ மட்டும் தனியா உட்காந்து பேன் பார்க்க போறியா? வா, எம்எல்ஏ சொல்லி ஊமை பள்ளி கொடுத்து சேர்த்து விடுறேன்.
ஒரு பொண்ணோட ஒத்துழைப்பு இல்லாம எந்த கொம்பனாலையும் கிட்ட நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா செல்லம் காட்டியா செல்லுமே? இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகர தூணை பிடிச்சிட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா.
இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்க பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பர் தெரிஞ்சா போய் அமுக்கிடுறான் ஐயா.
அண்ணா சேவல் தரேண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
தமிழரசி வா, சீக்கிரம் அவுத்துடு. ஐயோ,
இருக்காங்கய்யா.
குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தன்னைத்தானே சவுக்கார அடிச்சுட்டு பிச்சை எடுக்கிறது இல்லையா, அதே மாதிரிதான் என் நண்பரை காப்பாத்துறதுக்காக ஆத்தா கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு மாட்டுக்கண்ணு கழுது கண்ணு கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்க எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால பேசிட்டு போனா.
என்ன அது ஆட்டோட ஆள தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்னேன், எசக்கு பசக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
உங்க வரைக்கும் போற இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய் முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல இரவு மாநாடை பத்தி பேச போறோம்.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே. துரை, என்ன காப்பாத்து போற, விட்டுட்டு போறீங்க.
அந்த ஆள் கிடக்குறா, நீ வாயா. ஐயோ, இடி இடிக்குது, மழை வரும் போல இருக்க. சத்தம் என் வாய்க்குள்ள வரலையா, மேல இருந்து வருது. ம், நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு எங்க ஏரியாவில சொன்னாங்க, அது சரியாதான் போச்சு போ. என்னதான் இருக்கட்டும் ஐயா, நீ என் மானத்தை காப்பாத்துனதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன்யா. அடிச்சு இது என்ன மீட்டிங்கா மயக்கு பிடிச்சி வள வளன்னு பேசுறதுக்கு? சுருக்கமாவே சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்யா. என்னய்யா லவ் பண்றேன்னு சொல்றேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாய் திறந்ததாவது பேச. ஐயோ ஐயோ, சத்தம். கொட்டுற மழையில நனைஞ்சு வந்து இப்படி நிக்கிறேன், வேனு பார்த்து சும்மா நிக்கிறிய. கிட்ட வந்து கட்டி பிடிக்க கூடாது. மரம் மண்ட இரு, உன்னை வர வைக்கிறேன். நீ செய்யறதை திருப்பி செய்யறல்ல.
Come on, come on.